செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது மழைக்காலம் துவங்கியிருப்பதால் அடுத்தடுத்து விடுமுறையும் இதுக்கப்புறம் அதிகமாக இருக்குது. ஸோ இன்று என்னென்ன மாவட்டங்களில் கனமழை பொழிவு போகிறது, அதனால் நாளைக்கு என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விட போகிறாங்க அப்படின்றத ஏ டு செட் எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். செல்லக்குட்டீஸ், கூட இருக்க பெல் ஐக்கன் ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது ரொம்ப நாள் ஆளே காணுமே, திடீர்னு வந்து வீடியோ போகிறேன் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் வாய்ஸில் இருக்கும். ஸோ இவ்வளோ நாளாக ஒரு சில காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட முடியாமல் தள்ளி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் அது மாதிரி இருக்காது. இதுக்கப்புறம் வந்து மழைனாவே நம்ம சம்பவம் இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக வந்து நம்ம அப்டேட் இதுக்கப்புறம் தொடர்ந்து இருக்கும். அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு, உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப நாளாச்சு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் கமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் பண்ணுங்கள். அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து லீவ் விட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ அடுத்த லீவ் என்னென்னா rain holidays, அதாவது மழையின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டு ரெண்டரை மாதத்துல தான் வந்து அதிகமாக வரும். அதாவது நவம்பர், டிசம்பர், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அக்டோபர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் லீவ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டார்ட் ஆகி தொடர்ந்து நிறைய விதமான லீவ் வரும். ஓகேங்களா? ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது நிறைய விதமான மாவட்டங்களில் விடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா கனமழை என்பது போன மாதம் இறுதியிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே போகும். ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா அக் நவம்பர் அண்டு டிசம்பர் டைம்லாம் புயலாக கூட மாறி அதிகப்படியான மாவட்டங்கள் விடுமுறை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ போன இயர் இருந்த மாணவ செல்வங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே போன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை இன்று வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு மாவட்டங்களில் கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. என்னென்ன மாவட்டங்களில் கனமழை பொழிந்து கொண்டிருக்கு, அதனால் என்னென்ன லீவ் வரும்னு பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தேனி, தூத்துக்குடி, மேலும் இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, கடலூர், ஈரோடு, கோவை, மேலும் தென் மாவட்டங்கள் தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் வந்து பார்த்திங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறதாக நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து நம்ம அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். இதனால் இந்த மாவட்டங்களில் மழையின் தாக்கத்தை பொறுத்து அந்தந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது நாளை விடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பொய்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்ட் மேலும் உங்களுடைய ஹாட் கமெண்ட்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளாக எல்லா செல்லக்குட்டீஸும் பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Okay students, thank you for வாட்சிங் this video. Bye bye, take care.